Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இப்போது ஜோக் அடிக்கிறதுங்கிறது எல்லா அரசியல் தலைவர்களுக்குமே கைவந்த கலையாயிடுச்சு. எப்படின்னு சொன்னால், சமீபத்தில் வந்து காங்கிரஸ் இளந்தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர், அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிறைய இடங்கள்ல, அதாவது இந்தியாவில் அழகி போட்டி நடத்துகிறாங்க. இது வரைக்கும் ஆன அழகி போட்டியில் எந்த ஒரு அழகி போ போட்டியிலையுமே தலித்து பெண்களோ அல்லது பழங்குடியின மக்களோ பெண்களோ வெற்றி பெறலை. அது ஏன்? அது பெரிய மனசு சங்கடமாக இருக்குது. அவங்கெல்லாம் அழகு அழகிகள் இல்லையா? அவங்க ஏன் அவங்கள ஏன் கலந்துக்க விடலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதாவது யாருமே கலந்துக்க கூடாதுன்னு சொல்லலை. பழங்குடி பழங்குடி மக்களையும் பெண்களையும் சரி, தலித்து பெண்களையும் சரி, யாரும் அழகு போட்டியில் கலந்துக்கணும், கலந்துக்க கூடாது அப்படின்னு நிபந்தனை எதுவுமே விதிக்கலை. அப்படி இருக்கும்போது இவர் வந்து இப்படி சொல்கிறதுங்கிறது நகைச்சுவையான ஒரு விஷயமாக தான் இருக்குது. அதாவது அந்த அழகி போட்டிங்கிறது வந்து இப்போ ஒரு ஐக்யூ டெஸ்ட் பண்ணுற போட்டி. அதோடு மட்டும் இல்லை, பெண்களுடைய உடல் அழகை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு போட்டி. அதுக்கு வந்து நிறைய உழைப்பு தேவைப்படும். அந்த அளவில் கேள்விகள் ஜட்ஜெல்லாம் உட்காந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு மார்க் போடுவாங்க. அதே சமயத்தில் கேள்வி கேட்பாங்க, முக்கியமான கேள்விகளெல்லாம் இருக்கும். அதில் அதில் கேள்விகள் வந்து அவங்க எவ்வளோ திறமையாக பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் என்ன செய்வாங்கன்னா அந்த அழகியை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது உடல் அழகு சரியாக மெயின்டைன் பண்ணணும். அது வந்து கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச மக்கள் வந்து அதை என்ன செய்வாங்கன்னா, உடலை எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி ஒரு நல்ல ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருப்பாங்க. நல்ல நளினமான ஒரு அமைப்புக்கு தன்னை தயார்படுத்திக்கிடுவாங்க. அதே சமயத்தில் ஜென்ரல் நாலேஜும் எக்கச்சக்கமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் அவங்க வந்து கலந்துக்குவாங்க, அதில் வெற்றி பெறுவாங்க. இவர் சொல்கிற மாதிரி தலித்து பெண்கள், பழங்குடி பெண்கள் கலந்துக்கப்படாதான்னா தாராளமாக கலந்துக்கலாம். யாரும் அதை அந்த அமைப்பு வந்து இவங்களையெல்லாம் கலந்துக்கக்கூடாது, இவங்க தான் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நிபந்தனையும் அவங்க விதித்தது இல்லை. அப்படி இருக்கும்போது க கலந்துக்கலைன்னா அவங்களே தங்களுக்குள்ள ஒரு குறைபாடு இருக்குது, நம்மளால் அதில் ஜெயிக்க முடியாது, நம்ம உடல் அமைப்பு அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, அதே சமயத்தில் கேள்வி கேட்டால் அதுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியுமாங்கிற சந்தேகம் இருக்குங்கிறதுனால அவங்க கலந்துக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் வந்து இவங்க ஏன் கலந்துக்கலைன்னு கேட்டாங்க, க இவங்க ஏன் அனுமதிக்கலை அப்படின்னா யாரும் அனுமதிக்காமல் இல்லை. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இதில் பழங்குடி மக்கள் பெண்கள் கலந்துக்கக்கூடாது, தலித்து பெண்கள் கலந்துக்கக்கூடாதுன்னு எந்த விதிமுறையும் இல்லை. அவங்க அதை அப்படி ஒரு சாராம்சமே அந்த அழகி போட்டியில் கலந்துக்கிறவங்களை பற்றின விஷயங்கள்ல கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் ஏன் புலம்புறாருங்கிறது நமக்கு புரியல. அவ்வளோ அக்கறை இருக்கிறவர் என்ன செய்யலாம், இவரே தன்னுடைய சொந்த காசை போட்டு என்ன செய்யலாம், ஒரு அழகி போட்டியை நடத்தலாம். அழகி போட்டியை நடத்தி இது இது வந்து தலித்து மக்களுக்கும் பழங்குடி பெண்களுக்கும் உள்ள ஒரு போட்டி அப்படின்னு இவரே அறிவி அறிவித்து என்ன செய்யலாம், அதில் ஒரு அழகியை தேர்ந்தெடுத்து, ஏன் அழகின்னு தேர்ந்த யூனிவர்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பெண் அழகு அழகி பெண் போட்டியை நடத்தி இவர் வந்து அதுபோல் அழகி போட்டியை நடத்தி அந்த பெண்களுக்கு மிஸ் இந்தியான்னு கொடுக்கறதுக்கும் கொடுக்கலாம், மிஸ் யூனிவர்ஸ்னு கூட கொடுக்கலாம். அதுக்கு வந்து யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க போகிறதில்ல. அதை வந்து என்ன செய்யலாங்கிறத யோசிச்சாருன்னா ராகுல் காந்திக்கு சந்தோஷமாக இருக்கும். ராகுல் காந்திக்கு நம்ம அப்படி ஒரு ஐடியா கொடுக்குறோம், அதை அவர் பரிசீலனை பண்ணட்டும். அடுத்த முறை அவர் பேசும்போது தலித்து பெண்களும் பழங்குடி மக்கள் பெண்களும் அழகியில் ஆனாங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.